வணக்கம், இது Kallipadi Sethupathi-யின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியில நேற்று தினம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்பதற்கு முன்னாடி இங்க வரக்கூடிய காணொலியை எல்லாருமே ஒரு நிமிடம் பாருங்க. இந்த காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் பல்வேறு கிராமங்களுக்கு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அப்ப தென்னமாதேவி அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த இளைஞர்கள், குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க பறையர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தடுத்து நிறுத்தி, எங்களினுடைய கிராமத்துல நாங்க அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படம் அடங்கிய ஒரு பதாகையை வச்சிருக்கிறோம், அந்த பதாகைய உங்களுடைய கையால நீங்களே வந்து திறக்கணும்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அந்த இளைஞர்கள் வேண்டுகோள் விடுக்க, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஏதோ ஒரு எதர்ச்சியான நிகழ்வு என்பது போன்று இறங்கி வராரு. ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வருகையை முன்னதாகவே எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த பறையர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய தென்னமாதேவி கிராமத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அவரை மேலதாளத்தோடு அழைத்து வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்களுடைய இந்த பதாகைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இவருடைய கையாலேயே திறக்க வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வு என்பதுதான் தமிழகத்தினுடைய சமூக ஊடகங்கள் மற்றும் முன்னணி ஊடகங்கள்ல வைரலா பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. காரணம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருபெரும் சமுதாயத்திற்கு இடையே பல்வேறு பிரச்சனைகள், பிளவுகள் இருப்பது போன்றதான் பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த மக்களுக்கு யார் எதிரானவர்கள் என்று திராவிடத்தால் சித்தரிக்கப்பட்டார்களோ அந்த மக்களே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அழைத்து சென்று இப்படியான ஒரு நிகழ்வை நடத்தி காட்டிருக்கிறாங்க. மேலும் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சொன்னது என்ன தெரியுமா? என் கிராமத்துல இருக்கக்கூடிய ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய அளவுல வாழ்த்துமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு தென்னமாதேவின்ற கிராமம் மட்டுமான்னு கேட்டா கிடையாது. காணை அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த இடத்துலயுமே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க, பறையர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர்களுடைய கிராமத்திற்கு அழைத்து சென்று அங்க இருக்கக்கூடிய வயதுல மூத்தவங்க எல்லாமே அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, யாருமே கண்டுக்கிறது கிடையாது, தேர்தல் நேரத்துல இதுக்கு முன்னாடி முன்னாடி எல்லாம் வந்தாங்க, ஆனா அவங்க எல்லாம் வந்து எங்களுடைய ஓட்டை வாங்கிக்கிட்டாங்களே தவிர்த்து எங்களுக்காக யாரும் எதுவுமே செஞ்சது கிடையாதுன்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அப்ப அவர்கள் நிறைய கோரிக்கைகளை முன்வைக்கக்குள்ள பக்கத்துல ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா, வேணாம் வேணாம் போதும், இதுக்கு மேல ரொம்ப பேசாத, அவங்க எங்கேயாவது போக வேண்டியது இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம வீட்டு புள்ள, யார திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை, நம்ம வீட்டு புள்ளைகிட்ட நம்ம சொல்லாம வேற யார் சொல்லுவா? நம்ம புள்ளதான் நமக்கு நல்லது கெட்டதை செய்யும், இது வரைக்கும் இத்தனை பேர் வந்தானுல போனால ஏதாவது செஞ்சானுலான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த அம்மையாவரை வந்து கட்டி அணைத்து, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா, இங்க பல பேர் வந்து நாமெல்லாம் எதிரின்ற மாதிரி சித்தரிச்சு வச்சிருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, உங்க வீட்டு புள்ளதான் நானு, உங்களுக்கு தேவையானது செய்வேன், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையும் எல்லாத்தையுமே வந்து எனக்கு சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வை கண்டதுமே திமுகவை சார்ந்தவர்கள்லாம் மிகப்பெரிய அதிர்வுல உறைந்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்க, விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்துல அடர்த்தியா வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயமும் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு ஒரு கணக்கிட்டு அப்படின்னாக்க 2,44,000 ஓட்டு வந்து அங்க விக்கிரவாண்டி தொகுதியில இருக்குதுன்னா அதுல 1,08,000 ஓட்டு வன்னியர்களும், 78,000ல இருந்து 80,000 ஓட்டும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும், மீதி எஞ்சி இருக்கக்கூடிய ஓட்டு தான் இதர பிற பிற்பட்ட சமுதாயம் பல சமுதாயங்களும் அடங்குறாங்க. திமுக என்ன கால்குலேஷன் பண்ணாங்கன்னா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவனுடைய ஓட்டை நம்ம முழுமையா வாங்கிடலாம், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கவனுடைய ஓட்டை நம்ம 30 to 40% வாங்கிடலாம், இதர பிற சமுதாயத்தினுடைய ஓட்டை வந்து நம்ம முழுமையா வாங்கிடலாம், இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல நம்மளுடைய வெற்றி என்பது இலகுவா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டாங்க. இதுல வன்னியர்கள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல வந்து அதிமுகவுடைய ஓட்டு இருக்குது, இதையும் நம்ம வாங்கிட்டோம்னாக்க நம்ம வந்து ஈஸியா வின் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கீடு பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இது போன்ற நிகழ்வுகளும் இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் அங்க இருக்கக்கூடிய உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து அவங்களுக்கு ஆதரவுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால திமுகவினுடைய இந்த ஒரு தெனாவட்டு திமிரு இருக்குது இல்லையா, இது முழுமையா அடங்கி போயிருக்கிறதா. இரண்டாவது, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க இவரை வரவேற்கிறாங்க. இது வரைக்கும் நாம பல்வேறு தொகுதிக்கு போறோம், ஒரு இடத்துல கூட அம்பேத்கருக்கு மாலை போட சொல்ல, அம்பேத்கர் அவர்களுடைய உருவப்படத்தை திறக்க சொல்ல, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு திறக்க சொல்றாங்களே, இந்த மக்கள் மனமாறி அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நமக்கான வாக்கு சதவீதம் மைனஸ் ஆயிடுமே, நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு திகைப்புல ஆழ்ந்து போயிருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இது ஓட்டோ இது அரசியலோ அதெல்லாம் கிடையாது. இந்த மக்களுடைய ஆதரவு இருக்குது இல்ல, அவங்க ஓட்டு போடுறாங்க போடல, அவங்களுடைய விருப்பம் என்னவோ அதெல்லாமே அப்பாற்பட்ட விஷயம். அவங்களை யாரும் திணிக்க போறது இல்ல, அவங்களை யாருமே வந்து கட்டாயப்படுத்த போறது கிடையாது. ஆனா திருப்பி இந்த வீடியோ பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு அந்த மக்கள் அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, மேலதாளத்தோட அழைச்சிட்டு வராங்கல்ல. இது யாருக்கு கிடைக்கும்? இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு, இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு யாருக்கு கிடைக்கும்? இந்த மக்களினுடைய ஆரவாரமும் இந்த மக்களினுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தையும் பொலிவையும் பாருங்க. அவங்க ஒரு அம்மா வந்து நீங்க போங்க நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கையில எடுத்து அந்த மாலையை கொடுத்து நீங்க மாலை போடுங்கன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம், இதுதான் மிக முக்கியமான விஷயம். ஒரு பக்கம் ஜெய்பீம் என்றும் ஒரு பக்கம் மருத்துவர் அன்புமணி என்றும் வாழ்க கோஷம் இடக்குள்ள அங்க இருக்கக்கூடிய திமுகவினர் வைத்தெரிச்சல் ஆடி போயிருக்கிறாங்க. எப்படியான ஒரு நிகழ்வு இதுதான் வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய மாற்றம் நிகழ வேண்டும். மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த மாற்றமானது மக்களை நோக்கியும் செல்ல தொடங்கிவிட்டது. அதற்கான அடையாளம் தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த செயல் என்று அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே உள்ளம் பூரித்து போயிருக்கிறாங்க. அந்த பறையர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாற்றம் நிச்சயம் வேண்டும். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி சித்தாந்தத்தை வீழ்த்தி நாம் நிச்சயம் அரசியல் ரீதியாக வெல்வோம். நிச்சயம் நீங்கள் அனைவரும் உங்களுக்கான அந்த ஓட்டை, நீங்க உங்க கையில இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை யார் நல்லவர் யார் தீயவர் என்பதை ஒரு முறைக்கு பன்முறை ஆராய்ந்து அலசி மனப்பூர்வமாக உங்களுடைய வாக்கினை உங்களுக்கு உரியவர்களுக்கு அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.